வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார், வக்ரம் பெற்றிருக்கார். அதன் பிறகு இந்த மாதத்தினுடைய இறுதியில், அதாவது பத்தொன்பதாம் தேதி என்று பனிரெண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருந்தாலும் அது சிம்ம மனையில அதிநட்பு வீட்டில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. என்ன வக்ர நிலையில் இருக்கின்ற காரணத்தால இப்போ மட்டும், அதாவது ஆவணி பத்தொன்பதாம் தேதி கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால கொஞ்சம் எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத ஞாபகத்து வச்சுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா உங்க லக்னத்தில் கேது இருக்கார். ஆனாலும் கேதுங்கிறது ஞான காரகன் அல்லவா? அந்த ஞானக்காரகன் உங்களுடைய உள்ளுணர்வு சக்திக்கு காரகன் அல்லவா? அப்போ உங்களுடைய உள் மனதில் தோன்றக்கூடிய பாசிட்டிவ் எண்ணங்களை செயல்படுத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என குருவும் உங்க ராசியை பார்க்கறதுனால கடவுளினுடைய அனுகிரகம் என்பது இருக்கிறது. பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு நிச்சயமாக உங்களுக்கு கிட்டக்கூடிய தன்மை. ஒரு சிலர் வந்து தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், அதாவது டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ரெண்டாம் அதிபதி பனிரெண்டுல இருக்கார் அல்லவா? அப்போ தனத்துல கொஞ்சம் விரயம் ஏற்படுத்தி கொண்டிருந்தது, வரவு வந்தது, செலவு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு தன்மை இருந்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் என்ன ஆகிறார் அப்படின்னா நீசமாக வந்து அமரப்போகிறார். எப்போ? இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ஐந்து எட்டு. ஸோ தனாதிபதி, அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் நீசமானாலும் தனக்காரகனான குருவினுடைய பார்வை அந்த தனஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தால நிச்சயமா ஈடு கட்டக்கூடிய தன்மைத்தான். அப்படியொன்றும் பெரியதாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பாதிப்பை ஏற்படுத்த போவது இல்லை அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சுப செலவுகள், அதாவது குடும்பத்துக்காக அல்லது உங்க குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அப்ப சுப செலவுகளை செய்து கொள்வது நன்று. மூன்றாம் இடம் என்பது ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். அப்போ மூன்று அதிபதிக்கு காரக கர்த்தவாக இருப்பதே அந்த செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் பார்ப்பது நல்லது. அப்போ நல்ல தைரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, வீரியத்துடன் இருக்கார், மன உறுதி இருக்கக்கூடிய தன்மை, உடல் வலிமையோடு இருக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக இந்த மாதம் ஏற்படுத்தும். அதாவது உடல் வலிமையாக இருந்தா உள்ளம் மனது உறுதியாக இருந்தாலே எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும் அல்லவா? அந்த தன்மை உங்களுக்கு இருக்கிறது. குரு பார்க்கிறாரு. அப்போ என்ன நடக்கும்?
மூன்றாம் இடம் புனிதமடைய போகிறது. மூன்றாம் இடம் என்பது என்ன? தைரியத்தை கொடுக்கக்கூடிய இடம், வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம், முயற்சி ஸ்தானம். உங்க முயற்சிகள் அனைத்தையும் பலியக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் அந்த மூன்றாம் இடம் என்பது கீர்த்தி, அதாவது புகழை தரக்கூடிய தன்மையை உருவாக்கும். அப்ப எந்த செயல்கள் செய்து கொண்டு நான் நல்லா செஞ்ச, நல்லா உழைத்தேன், ஆனா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, என்னுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு புகழ் போச்சு, எனக்கு கிடைக்கலையே, எனக்கு ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடைக்கலையே அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களவா, அவர்களுக்கு இப்போ ஒரு கீர்த்தியும் ஒரு புகழையும் தரக்கூடிய அம்சத்துல இந்த மாதம் நிச்சயமாக இருக்கிறது. அதே சமயத்தில் மூன்றாம் இடம் என்பது இசை சம்பந்தப்பட்ட ஒரு துறையில் சொல்லிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் நன்றாக இருக்கணும், மூன்றாம் அதிபதி நன்றாக இருக்கணும், மூன்றாம் இடம் நன்றாக இருக்கணும். அப்ப இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடம் வந்து குருவினுடைய பார்வையால புனிதப்படுகிறது. மூன்றாம் அதிபதி யார் இருக்கார்? குருவோடு சேர்ந்து இருக்கார். அப்போ மூன்றாம் அதிபதியும் சுபத்துவமாக இருக்கிறது. சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடம் நன்றாக இருக்கிறதுனால இசை சம்பந்தப்பட்ட, மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் கூடுதல் தன்மை இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம், அதாவது ஒரு மூன்றாம் இடம் என்பது டிராவல் பண்ணக்கூடிய சிறுதூர பிரயாணங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ சிறுதூர பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு கூடுதல் தனவரவு கிடைக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது அப்படிங்கிற எடுத்துக்கலாம். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருப்பது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. சுகஸ்தானங்கள் விருத்தியடைய போகிறது. வீடு வண்டி வாங்கக்கூடிய யோகம். குருவும் செவ்வாயும் இணைந்தால் குரு மங்கள யோகம் அல்லவா, அந்த மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் இந்த ஆவணி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து, அதாவது பத்தாம் தேதி செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எங்க போயிற, மிதுனவனைக்கு போய் அமர்கிறார் அல்லவா, பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்ப செவ்வாய் நான்காம் இடத்தை பார்க்கும்போது என்ன, நில சார்ந்த விஷயங்கள், ஒரு விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் நன்மையும், அதே சமயத்தில் கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் லாபத்தையும் புதிய ஒப்பந்தங்களை பெறக்கூடிய தன்மை, வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமுள்ள ஒரு மாதமாக அமைகிறது. இதுவரைக்கும் நான் ஒரு டூ வீலர் தான் வச்சிருக்கிறேன், ஒரு ஃபோர் வீலர் கன்வெர்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கு, வாங்கலாமா இந்த மாதம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக வாங்கலாம். வாங்குவதற்கான அனைத்து அம்சங்களும் நன்றாக இருக்கிறது. சுக்கிரன் ராசியிலே வந்து அமரப்போகிறார். சுக்கிரன் வந்து வாகனத்துக்கு காரகன். குரு பகவானுடைய பார்வையும் நான்காம் அதிபதியாக குரு பகவானுடைய பார்வையும் பெறுகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா, அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறுமா, நம்மளுடைய கனவுகள் நிறைவேறுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அந்த அஞ்சாம் இடம் பார்த்தீங்கன்னா நல்ல வலிமையாக இருக்க போகிறது. ஐந்துக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதும் குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்தின் மீது பதிவதும் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அம்சம். குழந்தைகள் சிறப்பாக இருப்பார்கள். குழந்தைகள் ஆசைப்பட்ட தன்மை நிறைவேற்றப் போகிறது. குழந்தைகள் நல்ல படிக்கக்கூடிய ஆர்வம் மிகுந்த ஒரு நல்ல படிக்கணும், நான் படித்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம், கனவு அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கக்கூடிய தன்மை, நல்ல மார்க் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிப்பாங்க. ஏற்கனவே ஒரு நல்ல கோர்ஸ் தீர்மானித்த இதைத்தான் படிக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ண அந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. ஆறாம் இடத்தில் சனி இருக்கிறது. அது வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமா கடன் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி சூரியன் இந்த ரெண்டு பேருடைய கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் எரிச்சலாகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கடன் விஷயத்திலும் எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் அதை வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த மாதம் நீங்கள் செல்லக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உடலத்தில் சில அக்கறைகள் எடுக்கப்படுவதும் சரியான உடற்பயிற்சி இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கொள்வதும் சால சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கார். ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம், ஒரு சாயா கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் அது ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால ராகுங்கிறது அந்நியருங்கிறதுனால உங்க குடும்ப விஷயத்தில் மற்றவர்களை உள்ள வராமல் பார்த்து கொள்வதும் நீங்க மற்றவர் குடும்ப விஷயத்தை போகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. அந்நிய நண்பர்கள் மூலமாக, அந்நிய மதத்தினர் சார்ந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். எட்டுக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால, அந்த சூரியன் பனிரெண்டாம் இடத்திலேயே வலிமையாக இருக்கின்ற காரணத்தால என்ன தகப்பனார் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கொஞ்சம் விட்டு கொடுப்பதும் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு சிறப்புங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை, அதுவும் தன்னுடைய அறிவு புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. விஞ்ஞான சம்பந்தப்பட்ட, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட யாரெல்லாம் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஆவணி மாதம் பதினோராம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி, அதாவது செவ்வாய்க்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய தினம் சனி பகவானை சென்று வழிபடுவது அல்லது ஆஞ்சநேயரை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடக்கிறதோ, யாருக்கெல்லாம் கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயங்கள், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிக்கி கொண்டு ஒரு வருத்தத்தோடு இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாமே இந்த சனியினுடைய ஜெயந்தி என்று, அதாவது செவ்வாய்க்கிழமை என்று ஆஞ்சநேயர் பகவான் அல்லது சனி பகவானை வணங்குவது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் ஆவணி மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வியாழக்கிழமை வருகிறது. ஸோ அவர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை நடக்கிறதோ அல்லது செவ்வாய் புத்தி நடக்கிறதோ, சகோதரர் வழிகளில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றதோ, நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறதோ, அவர்கள் இந்த நாளில் அந்த முருகப்பெருமானை சென்று வழிபடுவது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஆவணி மாதம் முப்பதாம் தேதி பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு ஜெயந்தி வருகிறது. அதாவது குரு பகவானுடைய பிறந்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருகிறது அல்லவா? ஸோ அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் குரு திசை அல்லது குரு புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, அல்லது தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கிறதோ, அல்லது திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறாமல் தொந்தரவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ, ஒரு சரியான ஒரு வீடு வாங்க முடியல, தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான தொந்தரவு இருப்பவர்கள் அன் அன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று, அதாவது குருவினுடைய பிறந்த நாள் அன்று தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவானை சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.